ஹலோ மக்களே, இப்போ என்ன பார்க்குறீங்கன்னா, நாங்கள் வந்து வேதாரண்யத்தில் நடைபெற இருக்கின்ற லயன்ஸ் கிளப்பு மண்டல மாநாட்டுக்கு தாங்க நானே, என் ஹஸ்பண்ட், அப்புறம் வந்து எங்கள் நாகப்பட்டினம் லயன்ஸ் கிளப்பில் உள்ள மெம்பர்ஸ், ஃபேமிலிஸ் வித் வந்து தலைவர், செயலாளர் எல்லாருமே வேன் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க எங்கள் லயன்ஸ் கிளப் மூலமாக. அதுதாங்க போயிட்டுருக்கோம். பாருங்கள், அவ்வளோ ஃபேமிலிஸோடு ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக போகிறோம். ஏன் அப்படின்னா, இந்த லயன்ஸ் கிளப்பில் நாங்கள் எல்லாருமே ஜாயின் பண்ண மெம்பர்ஸ் எல்லாமே ஒரு சேவையோட, ஒரு சமுதாய உணர்வோடு இதில் வந்துட்டு ஜாயின் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்து ஜாபில் உள்ளவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க தாங்க. ஆனாலும் இவ்வளோ பிஸ்னஸ் ஜாப் அப்படி இருந்தாலும் ஃபேமிலிஸோடு இந்த மாதிரி ஒரு அசம்பிளாகி போகிறப்போ ஒரு நல்ல ஒரு மொமெண்ட்டுன்னு சொல்லலாங்க. பாருங்கள், போயிட்டு நாங்கள் வேதாரண்யம் வந்து ரீச் ஆகிட்டோம். ஒரு பெரிய மாலில் தாங்க வச்சுருந்தாங்க. நாங்கள் போயிட்டு இறங்கிட்டு அந்த இன்வைட் பண்ணுற இடத்துல எல்லாம் அசம்பிள் ஆகுறோம். பாருங்கள், ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க. இந்த மண்டல தலைவர், ஜனாதிபதியோட கட் அவுட் எல்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப இன்வைட் பண்ணுற இடம், அந்த என்ட்ரன்ஸ் எல்லாமே வந்து நல்ல ஒரு அசம்பிளாக பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சுங்க. என்ன தான் நம்ம வந்துட்டு ஒர்க் பண்ணாலும் உழைச்சாலும் இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷனில் ஒரு சேவை மனப்பான்மையோடு இணைஞ்சு போகிறது ரொம்ப நல்ல ஒரு நிகழ்வு சொல்லலாம். நல்லா வந்து நம்ம வெஹிக்கிளாக போடுறதுக்கு இடம் வித் வந்து அந்த பாதுகாப்பு பணியில் உள்ளவங்கெல்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பாருங்கள், எல்லாருமே உள்ளே என்ட்ராகுறாங்க. என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா வந்துட்டு welcome பண்ணி இன்முகத்தோடு, இது வந்து நம்ம பன்னாட்டு லயன்ஸ் கிளப் மண்டல மாநாடு அப்படிங்கிறதுனால எல்லாருமே வந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள லயன்ஸ் கிளப்பு மண்டல செயலாளர், அப்புறம் வந்துட்டு அதில் உள்ள ஜனாதிபதி, கவர்னர், ஒரு ஒரு பிரான்ச்சில் உள்ள ஹெட்ஸ் எல்லாமே வந்திருக்காங்க. உள்ளே போய் பார்த்தோன்னா தாங்க தெரியும். பாருங்கள், நாங்கள் இப்போ என்ட்ரன்ஸில் எல்லா மெம்பர்ஸும் ஒன்றா ஜாயிண்ட் ஆகிட்டு உள்ளே என்ட்ராக போகிறோம். அதனால தாங்க வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நல்ல ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம். ஒரு நாள் இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறது நல்ல ஒரு தருணம். ஏன்னா வந்து இதில் இருக்கிறவங்க எல்லாம் ஜாயின் பண்ணி எல்லாம் யங்கர்ஸ் இது வந்து நல்ல ஒரு சோசியல் மனப்பான்மையோடு உள்ளவங்க இதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதுமாரி எல்லாருமே இப்போ இதை மாதிரி நான் பண்ணணும், ஜாயின் பண்ணி நம்மளோட உழைப்பை ஒரு சேவையாக, ஒரு சர்வீஸாக, ஒரு அமௌண்ட் வந்துட்டு ஏதோ ஒரு பொருளாகவோ ஒரு தொகையாகவோ கொடுத்தோன்னா நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு தானம்னு சொல்லலாங்க. இப்போ நாங்கள் இந்த ஆர்கனைசேஷனில் இணைந்து சேவை பண்ணதுனால எங்கள் நாகப்பட்டினம் லயன்ஸ் கிளப்புக்கு வந்துட்டு ஒரு இன்வைட் பண்ணுறாங்க, ஹானர் பண்ணுறாங்க. இதில் பார்த்திங்கன்னா வந்துட்டு பாரம்பரியமாக மேளதாளம் வச்சு இந்த என்சிசி ஸ்கவுட் மாணவர்களை மூலமாக எங்களுக்கு வந்து ஹானர் பண்ண வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ பரேடு இப்படி பண்ணி இப்போ எங்கள் லயன்ஸ் கிளப்பில் உள்ள தலைவர், செயலாளர், பொருளாளர், லயன்ஸ் கிளப் மெம்பர்ஸ் எல்லாரையும் எப்படி ஹானர் பண்ணி அழைச்சிட்டு போகிறாங்க பாருங்க. ரொம்ப ஒரு இது எங்கள் மேடம் ஹெட்டு, லயன்ஸ் கிளப் ஹெட்டுங்க, எங்கள் நாகப்பட்டினத்தோட ஹெட்டு எல்லாருமே வந்து அவ்வளோ ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த ஒரு பன்னாட்டு லயன்ஸ் கிளப் மாநாட்டில் இவ்வளோ ஒரு ஆண்டர்பர்னர், ஒரு சோசியல் சர்வீஸில் உள்ளவங்க, எந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய விஐபிஸ் உள்ள இடத்துல எல்லாருக்குமே இந்த மாதிரி இன்வைட் பண்ணாங்க. எல்லாரையுமே எல்லாம் எந்த மாதிரி இப்போ எல்லாமே தமிழ்நாடு லெவல்லேருந்து வந்திருக்க ஒரு ஒரு லயன்ஸ் கிளப் ஹெட்டுக்கும் மெம்பர்ஸ்க்கும் இந்த மாதிரி தாங்க இன்வைட் பண்ணி அழைச்சிட்டு போயிட்டு ஸ்டேஜில் இதில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம உழைச்ச உழைப்பு கிடைக்கிற க்ரெடிட்டை விட நம்ம செய்கிற சேவை எவ்வளோ ஒரு பாராட்டி நமக்கு கொடுக்குறாங்க பாருங்க. நம்ம சேர்க்குற ஒரு ஒரு நம்ம சேமிப்புன்றது வேறு இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சேவை கொஞ்சம் பண்ணோன்னா நமக்கு இதில் கிடைக்கிற ஒரு மரியாதை, ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி எதுலேயுமே கிடைக்காதுங்க. பாருங்கள், மண்டல தளபதிக்கிட்ட வந்துட்டு எங்கள் நாகப்பட்டினம் லயன்ஸ் கிளப்பு தலைவர் வந்துட்டு எங்களெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் இதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க, அந்தந்த சேவை பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி ஆர்கனைசேஷன்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இதெல்லாமே எங்கள் நாகப்பட்டினம் லயன்ஸ் கிளப் தலைவருக்கெல்லாம் நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லணுங்க. எங்கள் சார் இவங்க தான் ஹெட்டு, லயன்ஸ் கிளப்பு ஹெட்டுங்க. ரொம்ப ப்ரௌடாக இருந்தது. நான் நிறைய சேவை அவார்ட்ஸ் நிறைய போனாலும் இந்த லயன்ஸ் சங்கம் மூலமாக இந்த மாநாட்டில் கலந்து எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹானர் பண்ணி அவார்ட்ஸ் கொடுக்குறது எல்லாமே வந்து அது எங்கள் ஹஸ்பண்டும் இதில் ஒரு மெம்பர் தாங்க. அதனால் அந்த மாதிரி ஃபேமிலிஸோடு போய் வாங்குறது எனக்கு ரொம்ப ஒரு நெகிழ்வாக இருந்தது. அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள லயன்ஸ் கிளப்புக்கும் வந்து இந்த இதே மாதிரி ஹானர் பண்ணாங்க. இப்போ எல்லாருக்கும் சால்வை போடுறதுக்கு பதிலாக அந்த பாருங்கள் புக்ஸ் கொடுத்தாங்கங்க. அந்த புக்ஸில் வந்துட்டு எல்லாமே இருக்குது, நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுங்க, இதெல்லாம் முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ எல்லாருக்குமே வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்சது ரொம்ப ஆர்கானிக்காக நல்லா இருந்துச்சு. ஏன்னா தமிழ்நாடு லெவலில் ஹைலி பீப்புள் வித் வந்து நல்லா ஒரு இதுவாக ரிச்சாக பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து கல்ச்சுரல்லாம் பண்ணாங்க. கல்ச்சுரல் பார்த்திங்கன்னா நம்மளோட ட்ரெடிஷ்னல் பாரம்பரிய பரதநாட்டியம், அப்புறம் வந்து இவங்க எல்லாமே வந்துட்டு இந்த லயன்ஸ் கிளப்புக்காக வந்து அப்போலேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டதுலேருந்து இவங்கெல்லாம் உழைச்சவங்க. இந்த ஆர்கனைசேஷனை வந்துட்டு ஆரம்பித்து இடைவிடாத நடத்திட்டுருக்க மெம்பர்ஸ் தாங்க எல்லாருமே. அதனால் வந்துட்டு எல்லாருக்குமே ஹானர் பண்ணாங்க.
பாருங்கள், ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஒரு பிரான்ச்சில் என்ன மாதிரியான சேவை பண்ணாங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு காமிப்பேன். சேவை பண்ண என்னென்ன சேவையெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா, கண் தானம் பண்ணியிருக்காங்க, உடல் தானம் பண்ணியிருக்காங்க, ரத்த தானம் பண்ணியிருக்காங்க. இப்போ நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இது அன்னதானம், அப்புறம் வந்து மரக்கன்று, அந்த பொல்யூஷன்லாம் வந்து இதுவாகணும், சாயில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் வந்துட்டு இப்போது நிறைய கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்து புக் ஸ்டால் வித் புக்கு அந்த மாதிரியெல்லாம் நாங்கள் ப்ரொவைட் பண்ணோம். எங்கள் நாகப்பட்டினம் லயன்ஸ் கிளப்புங்க பாருங்கள், அதுக்காகவே வேண்டிய லயன்ஸ் கிளப்பு எங்கள் நாகப்பட்டினம் லயன்ஸ் கிளப்பு தலைவருக்கு வந்துட்டு மண்டல ஜனாதிபதி ஹானர் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து புக் ஸ்டால்னால் புக் ஸ்டாலில் வந்து நாகப்பட்டினம் லயன்ஸ் கிளப்பு மூலமாக புக் ஸ்டால் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்துட்டு நானே ஹஸ்பண்ட் போயிட்டு புக்ஸ் எல்லாம் வாங்கினாங்க. எப்படின்னா புக்ஸ் வந்து எல்லாருக்குமே எல்லாமே நாங்கள் வந்து பே பண்ணி வாங்கினோம். ஏன்னா இது ஒரு சேவை தாங்க. அதுக்காக என் கணவரும் நானும் வாங்கினோம். அப்புறமா பார்த்திங்கன்னா நெல்லை ஜெயந்தா பாடலாசிரியர் கவிஞர் அவர் தான் அங்கே வந்துட்டு சீஃப் கெஸ்ட்டாக சார் தான் வந்திருந்தாங்க. அப்போ அவர் கூட வந்துட்டு நான் ஹஸ்பண்ட் அப்புறம் எங்கள் லயன்ஸ் கிளப் ஹெட் எல்லாம் போயிட்டு பேசிட்டு, அப்புறம் எனக்கு சார் வந்து நெல்லை ஜெயந்தா சார் வந்து எனக்கு சைன் பண்ணி கொடுத்தாரு புக்கில். அப்புறம் ரொம்ப அவரை சந்தித்தது ரொம்ப ஒரு நல்ல ஒரு நிகழ்வு. அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு அவங்களுக்கு ஹேண்ட் ஷேக் பண்ணிவிட்டு விஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்துட்டாங்க. அப்புறம் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சுங்க. லஞ்சு வந்து ரொம்ப ஹெவியாக அப்போ வந்து எல்லாமே sea food, egg, mutton, chicken அவங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கலாம். அதை காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்தாங்க. டெசர்ட் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அப்புறம் எங்கள் லயன்ஸ் கிளப் ஹெட்டு மண்டல தளபதியோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்க. ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு வாங்க. பாருங்கள், ஒரு ஒருத்தரும் செஞ்ச தானங்கள் நிறைய பண்ணியிருக்காங்க. இதாங்க எங்கள் நாகப்பட்டினம் லயன்ஸ் கிளப்போட ஹெட்டு எங்கள் சார் அண்ட் மேடம். நாங்கள் அந்த மரக்கன்றெல்லாம் வச்சோம்ல, அதை அன்னதானம் பண்ணது. அப்புறம் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன தானங்கள் பாருங்கள், உடல் தானம்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். கண் தானம், அப்புறம் வந்து சர்க்கரை இது நோய் அந்த இதெல்லாம் வந்துட்டு டிசீஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முகாம், நிறைய வந்து இதெல்லாம் வந்துட்டு தானங்கள் பண்ணது, முகாம் நடத்துனது. அந்த மாதிரி நல்ல எல்லோரும் அதை வந்து அந்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸோடு இங்கே பப்ளிக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதுதாங்க நம்ம செய்கிற நம்ம ஒரு நல்ல ஒரு சேவைன்னு சொல்லலாம். நம்ம பண்ணின சேவையை இங்கே டிஸ்பிளே பண்ணி நம்ம எல்லோரும் பார்க்குற மாதிரி கொடுக்குறாங்க. கண் தானம்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ரொம்ப நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் பண்ணினது எல்லாமே இங்கே டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. அதனால் வந்துட்டு நீங்களும் இந்த மாதிரி ஆர்கனைசேஷன்லாம் பப்ளிக் ஆர்கனைசேஷன்லாம் இருந்தால் என்னங்க, ஒரு 100 ரூபா சம்பாதிக்கிறோன்னா அதில் ஒரு 10 ரூபா கொடுத்து இந்த மாதிரி ஒரு சேவை பண்ணி ஒருத்தவங்க பயனடைகிறாங்கன்னா அது நல்ல ஒரு நமக்கு மனசுக்கு ஒரு திருப்தியை கொடுக்குங்க. நம்மளோட சங்கதியினருக்கும் நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு நிகழ்வாக இருக்கும். ரெண்டாவது இங்கே பாருங்கள், மரம் செடியெல்லாம் கொடுத்தாங்க. அந்த செடி மரச்செடி கொடுத்தாங்க. அதை தான் நாங்கள் எங்கள் ஹஸ்பண்ட் வாங்கியிருக்காங்க பாருங்கள். நாங்கள் வீட்டில் கொண்டு வைக்கிறதுக்காக வாங்கிட்டு போகிறோம். உங்களுக்கே தெரியும் எனக்கு செடியெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால. அப்புறம் அந்த என்ட்ரன்ஸில் அந்த வாழை மொட்டு வாழைத்தாரெல்லாம் வச்சுருந்தாங்கல்ல, அதெல்லாம் ஒரு ஈவினிங் வரையிலும் அப்படியே இருந்துச்சு. அதை தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். ரொம்ப பெனிஃபிட்ஸாக இருந்துச்சு இந்த மண்டல மாநாடு. இதை அமைச்சு கொடுத்த லயன்ஸ் கிளப் சார்ந்த அனைத்து ஹெட்டுக்கும் வந்துட்டு நன்றின்னு சொல்லலாங்க. அப்புறம் நாங்கள் திரும்பி போகிறப்ப பாருங்கள், எங்கள் யங் மைண்ட்ஸ் லயன்ஸ் கிளப்போட பொருளாளர் சார்லாம் வந்துட்டு ரொம்ப என்டர்டைன்மெண்ட், யங்கர்ஸாக ரொம்ப பசங்களோட சேர்ந்து டான்ஸு பாட்டு ரொம்ப என்ஜாயபுளாக இருந்துச்சு. இந்த ஒரு நாள் போனதே தெரியல. நம்ம என்ன தான் ஸ்டாஃபோடு எல்லாம் நம்ம ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபோட நம்ம ஃபேமிலிஸோடு போகிறத விட இந்த மாதிரி இந்த லயன்ஸ் கிளப் மெம்பர் வித் வந்து அவங்க ஃபேமிலிஸோடு போகிறது ஒரு நல்ல ஒரு நிகழ்வு தருணம்னு சொல்லலாம். அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது ஒரு புதுமையான ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம நிறைய இடம் போயிருப்போம், நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருப்போம். இது ஒரு நிகழ்வு. அப்புறம் கிஃப்டெல்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் செடி, அப்புறம் நான் அந்த 2 பேக் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் கொடுத்தாங்க கிஃப்டாக. ஓகேங்க, thank you for.